திருச்சி காவேரி ஓடும் நிலம். ஆனா இந்த மண்ணில் ஓடுவது நீர் அல்ல, ஞானம். அதன் மையத்தில் அமைதியாக ஆனால் அதிர்வுடன் நிற்கும் ஒரு தலம் uraiyur அகத்தியர் கோவில். இந்த கோவில் சிவன் கோவில் இல்லை, விஷ்ணு கோவில் இல்லை, ஒரு முனிவரின் தலம். அவர் பெயர் அகத்தியர். ஒரு சிறிய இடைவெளி. புராணம் சொல்கிறது, இமயமலை பக்கம் தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் ஒன்று கூடிய நேரம் பூமி சமநிலை இழந்தது. வடக்கு பகுதி அதிக எடையால் கீழே இறங்கியது. அப்போ சிவன் சொன்னார், அகத்தியா, நீ தெற்கே போ. அவர் சென்றார். அவர் காலடி வைத்த இடமெல்லாம் சமநிலை வந்தது. ஒரு சிறிய இடைவெளி. திருச்சி அந்த சமநிலையின் மையம். ஒரு சிறிய இடைவெளி. இந்த கோவிலில் இருக்கும் அகத்தியர் சிலை பார்க்கச் சின்னது, ஆனா அதன் பின்னணி மிகப்பெரியது. ஒரு சிறிய இடைவெளி. சிலர் சொல்வார்கள், இங்கே மந்திரம் ஜபித்தால் மனம் அமைதியாகும். அது சாதாரணம். ஆனா இந்த தலத்தில் சில யோகிகள் சொல்வது வேறு. இங்கே உட்கார்ந்தால் மூச்சு தானாக மாறும், நிதானமாக. அதுதான் முதல் அதிசயம். ஒரு சிறிய இடைவெளி. இந்த கோவிலின் கீழ் பழைய சுரங்கப்பாதைகள் இருந்ததாக உள்ளூர் மரபு சொல்கிறது. அவை பழைய சித்தர்கள் பயன்படுத்திய தியானப் பாதைகள். ஆதாரமில்லை, ஆனா அந்த இடத்தில் நின்றாலே ஒரு குளிர்ந்த அதிர்வு. ஒரு சிறிய இடைவேளி. இங்கே இன்னொரு விசித்திரம். அகத்தியர் வழிபாடு பெரும்பாலும் கிரகதோஷ நிவாரணத்துடன் இணைக்கப்படுகிறது. காரணம், அகத்தியர் ஜோதிட ஞானத்தின் மூலஸ்தானம் என்று சித்த மரபு சொல்கிறது. ஒரு சிறிய இடைவேளி. திருச்சியில் பல குடும்பங்கள் தலைமுறையாக ஏதாவது பிரச்சனை வந்தால் முதலில் இங்கே வருகிறார்கள், அகத்தியரே சமநிலை வேண்டும் என்று. ஒரு சிறிய இடைவேளி. இது வேண்டுதல் தலம் இல்லை, இது சரி செய்யும் தலம். ஒரு சிறிய இடைவேளி. சில வருடங்களுக்கு முன் ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு. காவேரி கரை மீறியது. பல இடங்கள் பாதிக்கப்பட்டது. ஆனா இந்த கோவில் வளாகம் அதிர்ச்சியாக மிகக் குறைவாக பாதிக்கப்பட்டது. உள்ளூர் மக்கள் அதை அகத்தியரின் காப்பு என்று சொல்கிறார்கள். நீ நம்பலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் உண்மை, இந்த தலத்தில் அதிர்ச்சி இல்லை, அமைதி மட்டுமே. ஒரு சிறிய இடைவேளி. அகத்தியர் இன்றும் திருச்சியில் உயரமாக இல்லாமல் ஆழமாக இருக்கிறார். உனக்குள் சமநிலை திரும்ப வர காத்திருக்கிறார்.